டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் சேனலை சேனலாக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி இரநூறு ஜரை மணி நேரம் வந்து ஓடிருக்கு வண்டியுடைய இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து கரண்டில் தான் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டொல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான் ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டிங்க ஐம்பது ஹெச்பி ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹச்பி வந்து வருங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கங்க ஜாண்டிய டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே